எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக புதிய ஓய்வூதிய சுற்றறிக்கை 2025-15 அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு எவ்வாறான ஓய்வூதிய தொகையொன்று கிடைக்கப்பெறும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதாவது எவ்வளவு வரையான ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவை ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு கிடைக்கப்பெறும் என்பதை நாங்கள் ஒரு சிறிய புள்ளி விவர ரீதியாக பார்க்க இருக்கின்றோம். அநேகமான ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் கேட்கின்ற முக்கியமான வினாவாக எங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்றதை அவர்கள் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். உங்களுக்கு சுற்றறிக்கை தற்போது இணையதளங்களில் டவுன்லோட் செய்யக்கூடியதாக இருக்கும். முதல்ல அந்த அதாவது இலங்கை வரலாற்றிலேயே மிக அதிக எண்ணிக்கையான பக்கங்களை கொண்ட ஓய்வூதிய சுற்றறிக்கை தான் அது. 297 பக்கங்களை கொண்ட ஓய்வூதிய சுற்றறிக்கை. இதை நீங்கள் பொறுமையாக வாசிக்க வேண்டும். அதில் ஒவ்வொரு தரத்துக்கும் 2018, 19, 20 என்று சொல்ற அந்த காலங்களில் அவங்களுடைய பேசிக் 2016 மூன்றாம் இலக்கு சுற்றறிக்கையின் அடிப்படையில் எவ்வாறு மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சுற்றறிக்கையில இந்த இவ்வாறான அட்டவணை தான் பெரிய ஒரு பகுதியாக இதில் காணப்படுகிறது. நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு சேவையை எடுத்துக்கொள்வோம். MN5 என்ற ஒரு சேவையை நாங்கள் எடுப்போம். உதாரணத்துக்கு MN5, அதில் பாருங்க, MN5 -2016 இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா MN5க்கு 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2018 ஜனவரி இவ்வளவு அவங்களுடைய பேசிக், புதிய பேசிக் என்று சொல்லி பாருங்க. அது 2017 ஜனவரி 1 22,955 பேசிக் வந்து இதன்படி 33,100 ரூபாவாக மாற்றப்பட்டிருப்பதோடு இது அதிகரிக்குது. அதிகரிப்பதை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் நேரடியாக இந்த சுற்றறிக்கையே இதுக்கு உதவியாக எடுத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த MN5க்கு 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதத்தில் அவருடைய பென்ஷன் எப்படி என்று சொன்னா இந்த 33,200 இருக்கு தானே படி, அதுக்கு நீங்க ஒரு 85-86% பென்ஷன் ஒன்றை கணிப்பீங்கன்னு சொன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 28,296 ரூபாய் பென்ஷன் தொகை ஒன்றவருக்கு கிடைக்க பெறும். 33,290க்கு 185% 28,290 ரூபாய். நீங்க பென்ஷன் எடுக்கின்ற போது அந்த பணிக்கொடைக்கு 5% 10% குறைத்தார்கள் தானே, அவ்வாறு குறைக்கப்பட்ட பென்ஷன் அதுகள் இதுல வராது, சரிதானே? அப்ப 85% உங்களுக்கு ஃபுல் பென்ஷன், 85க்கும் 90% அளவு வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அப்ப 28,290 ரூபாய்க்கு உங்களுக்கு பென்ஷன் தொகை ஒன்று கிடைக்கும். அதே நேரம் கொடுப்பனவுகளும் காணப்படுகிறது. சகலருக்கும் கொடுப்பனவுகளும் காணப்படுகின்றன. இதன்படி பாருங்க, புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2022 அந்த காலத்தில் வழங்கப்பட்ட அந்த 5000 தொடர்ந்து செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 2024 சொல்லப்பட்ட 6025 ரூபாய் தொடர்ந்து செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் 2024 10ஆம் மாதம் 14ஆம் தேதி புதிய அரசாங்கத்தினுடைய ஏற்பாடுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட 3000 ரூபாய் கொடுப்பனவு. இதன்படி பார்க்கின்ற போது சகல ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் 14,025 ரூபாய் கொடுப்பனவு ஒன்று தொடர்ந்து வழங்கப்படுகிறது. அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த 28,296 ரூபாவோட 14,025 ரூபாய் அந்த கொடுப்பனவுகளை கூட்டணும். இதன் அடிப்படையில் 42,120 ரூபாய் ஒரு பென்ஷன் தொகை ஒன்று இங்க MN5ல முதல் படிநிலைக்கு கிடைக்கப்பெறுவதை நீங்க பார்க்கலாம். சரிதானே? இது ஒவ்வொன்றையும் நீங்க பார்க்கலாம். நான் சொன்ன அடிப்படையில நீங்க ஒவ்வொரு சேவைக்கும் உரிய பகுதிகளை நீங்க பார்க்கலாம். இதுல பாருங்க, MN1க்கு 22,520 ரூபாய் வருது. அது 100க்கு 85% பாருங்க. சரி, 85%. அப்ப அதுல ஒரு தொகை ஒன்று வரும். அந்த தொகையோட 14,025 ரூபாய் உங்களுக்கு அந்த கொடுப்பனவுகள் இருக்கு, அதையும் கூட்டுங்க. கூட்டினா உங்களுக்குரிய ஜூலை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிற பென்ஷன் தொகையை அழகா கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இது நான் சுற்றறிக்கையே பேஸா கொண்டு இதை கணித்து காட்டியிருக்கிறேன். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பென்ஷன் தொகையை 2025 ஜூலை மாதத்துல கிடைக்க இருக்கிற பென்ஷனை நீங்க சரியா கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கொண்டு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, 2026 உங்களுக்கு கிடைக்க இருக்கிற பென்ஷனை இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே நீங்கள் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போது நோட்டிபிகேஷன் ஊடாக எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.